தமிழ் மீட்சி பாசறையின் மாநில தலைவர் புலவர் தனித்தமிழ் வேங்கை மறத்தமிழ் வேந்தன்.
சங்க காலத்திற்கு பிறகு எங்கள் காலத்தில் இந்த நூற்றாண்டில் விளைந்த விரைவுகளில் இவன் ஒற்றன்தான் வீரிய வித்து. பாடசாலை சென்று இவன் படித்ததோ 10, ஆனால் படையை கட்டி இவன் நாட்டை மீட்டதோ கெத்து. அவருக்கு ஒரு பூச்சரம், அது பாச்சரம். எம் தலைவர் மாற்றம் படைத்திடும் வீரம் துடித்திடும் மான தமிழ் மறவன், ஏற்றம் பிறந்திட இடியாய் வெடித்திட எழுந்தான் புலித்தலைவன், ஆற்றல் கொண்டவன் முப்படை கண்டவன் ஆண்டவன் முதல் தமிழன், கூற்றம் அஞ்சிட கூற்றும் அஞ்சிட படைகள் நடத்தியோன் கொம்பன் எம் தலைவன், கூற்றும் அஞ்சிட படைகள் நடத்திய கொம்பன் என் தலைவன், அடிமை விலங்கை அடித்தே உடைத்திட ஆர்த்தே முழங்கியவன், கொடுமை புரிந்திடும் துரையப்பாவை கொன்றிட பதுங்கியவன், கடமை உணர்வுடன் புலிக்கொடி பறந்திட களத்திட இறங்கியவன், மடமை சிங்கள காடையர் நடுங்கிட மரப்போர் தொடங்கியவன், நிலந்தரு தீர்விற் பாண்டிய மன்னனின் மரபணு துடி துடிக்கும், நிலந்தரு திருவிற் பாண்டிய மன்னனின் மரபணு துடி துடிக்கும், வளமரும் சிங்கள தகரிகள் பொடிபட அணுவாய் வெடி வெடிக்கும், வளமரும் சிங்கள தகரிகள் பொடிபட அணுவாய் வெடி வெடிக்கும், குலவெறி மதவெறி ஒளிந்திட பிரபாகரனாய் பிறப்பெடுக்கும், நிலமிசை தமிழரை படுகொலை செய்தவர் உயிரை பறித்தெடுக்கும், பதறிட சிதறிட சிங்களர் கதறிட பாய்ந்திடும் கலை தொடுத்தான், பதறிட சிதறிட சிங்களர் கதறிட பாய்ந்திடும் கலை தொடுத்தான், பிதற்றிடும் ரெண்டக ஒன்றிய படையை விரட்டியை சாகடித்தான், முதற்றென ஓங்கிடும் பொங்குமாம் தமிழில் முத்தமிழ் கலை வளர்த்தான், பதிற்றெனும் பத்தொடு புறநானூற்றின் வீரமே மீள வைத்தான், அருந்திரள் மறவன் பிரபாகரனின் புலிகள் படை நடக்கும், பெருந்திரள் கொண்ட காடையர் படையை பிரித்தே அடித்தெடுக்கும், வருந்துய துடைக்க மருந்தன வாய்த்த தலைவனின் புகழ் சிறக்கும், பெருந்தமிழ் தாயின் மைந்தனின் பெயரோ உலகை தான் கலக்கும், தலைவர் தந்த தமிழ் படை சீமான் படைகள் அணிவகுக்கும், தலைவர் தந்த தமிழ் படை சீமான் படைகள் அணிவகுக்கும், அலையாய் புயலாய் எழுந்தே திராவிட அரசியல் படை முடிக்கும், அலையாய் புயலாய் எழுந்தே திராவிட அரசியல் படை முடிக்கும், மலையாய் நிமிர்ந்த தேசிய தலைவர் கொள்கை நிலைத்திருக்கும், நிலையாய் தமிழர் அரசை நிறுவ நெருப்பாய் தமிழ் வெடிக்கும், நிலையாய் தமிழர் அரசை நிறுவ நெருப்பாய் தமிழ் வெடிக்கும், தனித்தே நின்றிடும் தலைவனின் தம்பியை தமிழே ஆள வைக்கும், தனித்தே நின்றிடும் தலைவனின் தம்பியை தமிழே ஆள வைக்கும், இனி தேன் தமிழை அரியணை ஏற்றிட இளைஞர் படை பறக்கும், மனத்தில் சீமான் விதைத்த கருத்தே மக்களை பேச வைக்கும். வனத்தின் புலியாய் சீமான் கிளம்பிட வானமே குடைபிடிக்கும். வனத்தில் சீமான் புலியாய் கிளம்பிட வானமே குடைபிடிக்கும். தலைவர் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, வெல்வோம் வென்றே தீர்வோம். Naam Tamilar, நாமே தமிழர்.
மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள்.